Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி பலாப்பழத்தை வச்சு நம்ம ஒரு சுவையான கேசரி பண்ணலாம். பலாப்பழத்தில் உள்ள கொட்டையை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த சொலையை உதுத்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், சும்மா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சாலே போதும். அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். கேஷ்யூநட் எடுத்துக்கோங்க, கிஸ்மிஸ் எடுத்துக்கலாம். இதை நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இல்லை ஃபஸ்ட்டு கேஷ்யூநட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கேஷ்யூநட் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆனோடனே கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கிஸ்மிஸையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஃப்ரை பண்ணதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே கீயில் ரவை ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை கீயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரவையை வந்து கலர் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வறுத்தாலே போதும், நமக்கு ரவை வந்து நல்லா வறுந்து வந்துடும். ரவையை இப்படி நெய்யிலே வறுத்தானா நமக்கு வந்து உதிரியாக இருக்கும் கேசரி. இப்போ நெய்யில் வறுத்தமானா நல்லா வருது ரவை. இப்போ இந்த ஸ்டேஜில் பலாப்பழம் பியூரி எடுத்து வச்சோம்ல, இது இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரவை கூட கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. ரவையும் பலாப்பழமும் இப்போ நல்லா நமக்கு அந்த நெய்யில் வறுந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோம்ல, 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை கிண்டி விட்டுக்கலாம். கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிறகு நம்ம இப்படி கிண்டி கிண்ட அது வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். இப்போ ஒரு கப் ரவை எடுத்தோம். அதில் ஒரு கப் நீங்கள் சீனி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பலாப்பழம் ஆட் பண்ணிக்கிறனால அதுலேயே நம்ம ஸ்வீட்னஸ் இருக்கும். இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஸ்வீட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சீனி ஆட் பண்ணிக்கலாம். சீனி ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். சுவை எடுத்து காட்டுறக்காண்டி ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஏலக்காத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கலர் ஆட் பண்ணிக்கோங்க. கலர் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
பலாப்பழ சுவையோடு இந்த கேசரி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் பலாப்பழம் இருந்தானே இதே மாதிரி நீங்கள் கேசரி செய்து சாப்பிடுங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த கேசரி வந்து மிருதுவாகவே இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல நட்ஸு, இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு நெய்யெல்லாம் ஓரத்தில் நல்லா வந்திருக்கு. பாருங்கள், நமக்கு பலாப்பழ கேசரி ரெடி ஆகிட்டு இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். கேசரி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே பலாப்பழம் கொஞ்சம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேசரி ரெசிபி பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.